வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். உமாசங்கர் கொலை வழக்கில் 8 பேர் கைது. முக்கிய குற்றவாளி கர்ணா உட்பட 3 பேரை தேடுகிறது காவல்துறை. காஷ்மீரில் பலியான பொதுமக்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் தலைமையில் ஊர்வலம். அபிஷேகப்பாக்கம் ஏரிக்கு மர்ம நபர்கள் தீ வைப்பு. மயில்கள் பறவைகள் உயிரிழக்கும் அபாய நிலை. இனி விரிவான செய்திகள். காஷ்மீரில் தீவிரவாதிகளால் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் பலியான அப்பாவி பொதுமக்களுக்கு காங்கிரஸ் கட்சி சார்பாக அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் தலைமையில் நடைபெற்றது.
காஷ்மீரில் தீவிரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பலியான அப்பாவி பொதுமக்களுக்கு புதுச்சேரி லாஸ்பேட்டை உழவர் சந்தை நேதாஜி சிலை அருகே லாஸ்பேட்டை தொகுதியின் காங்கிரஸ் சார்பில் கண்ணீர் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் தலைமையில் நடைபெற்றது. இதில் காஷ்மீரில் தீவிரவாதிகள் துப்பாக்கிச் சூட்டில் பலியான பொதுமக்களின் படத்திற்கு மெழுகுவர்த்தி ஏந்தி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இதில் தொகுதி காங்கிரஸ் பிரமுகர்கள், சேவாதளம், பொதுமக்கள், பெண்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக Lawspet main road, airport road சந்திப்பிலிருந்து சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் கைகளில் மெழுகுவர்த்தியுடன் ஊர்வலமாக புறப்பட்டு வந்தனர்.
உமாசங்கர் கொலை வழக்கில் 8 பேர் கைது. முன்விரோத தகராறில் கொலை செய்தது அம்பலம்.
கடந்த 2 தினங்களுக்கு முன்பு உமாசங்கர் படுகொலை செய்யப்பட்ட வழக்கு விசாரணையில் அப்பகுதியில் உள்ள ஆதாரங்களை விரிவாக காவல்துறையினர் விசாரித்ததில் செல்வ என்கிற செல்வ கணபதி, வெள்ளவாரி தெரு, ஆனைக்கரை மேடு, சாமிப்பிள்ளை தோட்டம், பாண்டியன், பாலாஜி, கம்பர் தெரு, சாமிப்பிள்ளை தோட்டம், கோபால் என்கிற கோபாலகிருஷ்ணன், கோவிந்தசாமி, கிடான்கிளி முத்துமாரியம்மன் கோவில் தெரு, சாமிப்பிள்ளை தோட்டம், வெற்றி என்கிற விவேகானந்தன், விஜயன், சாமிப்பிள்ளை தோட்டம், அருண் என்கிற அருண்குமார், சுந்தர தெரு, சாமிப்பிள்ளை தோட்டம், அரவிந்த் என்கிற அரவிந்தன், சுதாகர், அணைக்கரைமேடு சாமிப்பிள்ளை தோட்டம், விசு என்கிற விஸ்வநாத், சுந்தரா சேன் சாமிப்பிள்ளை தோட்டம் மற்றும் கார்த்திக், சோமசுந்தரம், ராகவேந்திரன், சைன் சாமிப்பிள்ளை தோட்டம், லாஸ்பேட் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் செய்த குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளனர். வாக்குமூலத்தின் மூலம் கத்திகள், வீச்சருவால், மொபைல் போன்கள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் மீட்கப்பட்டன. இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட கருணா என்கிற ஒன்றா கருணா, சஞ்சய் மற்றும் சூர்யா இன்னும் தலைமறைவாக உள்ளனர். அவர்கள் இதுவரை கைது செய்யப்படவில்லை. இதுவரை நடைபெற்ற விசாரணையில் இறந்த உமாசங்கருக்கும் குற்றம் சாட்டப்பட்ட கருணாகரனுக்கும் இடையே கடுமையான முன்விரோதம் இருப்பது தெரிய வந்துள்ளது. ஏனெனில் இறந்த உமாசங்கர் அந்த பகுதியில் பார் திறப்பதற்கு ஆதரவாக செயல்பட்டார். ஆனால் குற்றம் சாட்டப்பட்ட கருணா இறந்த உமாசங்கரின் தந்தை ஏழுமலை என்கிற காசிலிங்கம், கருணா மற்றும் அவரது ஆதரவாளர்களால் சாமிப்பிள்ளை தோட்டம் கிராமத்தில் உள்ள கோவில் பஞ்சாயத்திலிருந்து நீக்கப்பட்டதால் அவர்களுக்கிடையே மற்றொரு தகராறு ஏற்பட்டது. எனவே உமாசங்கர் தொடர்ந்து தன்னை தொந்தரவு செய்து வருவதாகவும் அந்த பகுதியில் உள்ள அனைத்து விஷயங்களிலும் தலையிட்டு வருகிறார். கருணா பழிவாங்கும் நோக்கில் தனது நண்பர்களின் உதவியுடன் உமாசங்கரை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டினார். அதன்படி கடந்த 26ஆம் தேதி உமாசங்கர் பிறந்தநாள் வாழ்த்து பேனர் அமைத்த போது குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் அவரையும் அவரது நண்பரையும் நீண்ட கத்திகளால் தாக்கி அவரது முகம், தலை மற்றும் கையில் பல வெட்டுக்காயங்களை ஏற்படுத்தி கொலை செய்தனர்.
புதுச்சேரி அருகே உள்ள அபிஷேகப்பாக்கம் ஏரிக்கு மர்ம நபர்கள் தீ வைத்த நிலையில் மயில்கள் மற்றும் பறவைகள் உயிரிழக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது.
புதுச்சேரி தவளக்குப்பம் அருகே உள்ள அபிஷேகப்பாக்கத்தில் நீர்நிலை பகுதியான ஏரிக்கரை உள்ளது. மீன்கள் நிறைந்த நீர்நிலை மற்றும் நிலப்பரப்பு என சுமார் 150 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. பல்வேறு மரங்கள், செடி கொடிகள் என அடர்ந்து காணப்படும் இங்கு மயில்கள், வெளி மாநிலத்திலிருந்து வந்து செல்லும் பல அரிய வகை கொக்குகள், நாரைகள், குயில், காகம், சிட்டுக்குருவி, காடை, தூக்கணாங்குருவி என பல அரிய வகையான பறவைகள் உள்ளன. மேலும் செடியின் புதர்களில் முட்டையிட்டு அடைகாத்து குஞ்சு பொரித்து இனப்பெருக்கம் செய்கிறது. இந்த நிலையில் மாலை மர்ம நபர்கள் மது போதையில் தீ வைத்து கொளுத்தியதால் தீ மளமளவென பரவி ஏரியின் பல இடங்களில் தீ பரவியது. இதனால் மயில்கள் மற்றும் பறவைகள் கூக்குரலிட்டன. இப்பகுதி புதராகவும் ஆட்கள் நடமாட்டமின்றி இருப்பதால் அன்றாடம் சமூக விரோதிகள் சீட்டுக்கட்டு உள்ளிட்ட சூதாட்டங்கள் மற்றும் மது பிரியர்களின் ரகசிய கூடாரமாகவும் ரவுடிகள் பல தீய செயல்களுக்கு திட்டம் தீட்டும் இடமாகவும் இருந்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே புதுச்சேரி அரசு, காவல்துறை மற்றும் வனத்துறையினர் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அப்பகுதியைச் சேர்ந்த கிராமவாசிகள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
புதுச்சேரி நெல்லித்தோப்பு பகுதியில் அதிகாலை திடீரென மின்மாற்றி அதிக சத்தத்துடன் தீப்பற்றி எரிந்ததால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்தனர்.
புதுச்சேரி நெல்லித்தோப்பு கொசப்பாளையம் பகுதியில் இன்று அதிகாலை மின்மாற்றி ஒன்று திடீரென தீப்பற்றி எரிந்தது. மின்மாற்றியில் உள்ள ஆயில் வெளியேறியதால் மின்மாற்றி தீப்பற்றி எரிந்ததாக கூறப்படுகிறது. இதனால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்தனர். இதையடுத்து அப்பகுதி முழுவதும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இதுகுறித்து மின்துறை மற்றும் தீயணைப்புத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் அளித்த நிலையில் சுமார் 1 மணி நேர போராட்டத்திற்கு பின்பு தீ முற்றிலுமாக அணைக்கப்பட்டது. தொடர்ந்து மின்சாரம் கொடுப்பதற்கான பணிகளை மின்துறை அதிகாரிகள் மேற்கொண்டனர்.
விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகள் தொடர்கின்றன. உலக கால்நடை மருத்துவ தினத்தை முன்னிட்டு கால்நடைகள் மற்றும் செல்ல பிராணிகள் ஆரோக்கியத்தில் கால்நடை மருத்துவ குழுவின் பங்கு என்ற தலைப்பில் அனுசரிக்கப்பட்டது.
ஒவ்வொரு வருடமும் ஏப்ரல் மாதம் கடைசி சனிக்கிழமை அன்று உலக கால்நடை மருத்துவ தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இந்த தினத்தை முன்னிட்டு இந்த வருட தலைப்பாக கால்நடைகள் மற்றும் செல்ல பிராணிகள் ஆரோக்கியத்தில் கால்நடை மருத்துவ குழுவின் பங்கு என்ற தலைப்பில் அனுசரிக்கப்பட்டது. மேலும் இந்த தினத்தை முன்னிட்டு கால்நடை மருத்துவரின் கால்நடை சேவையை அறிந்து புதுச்சேரி கால்நடைத்துறை இணை இயக்குநர் டாக்டர் குமாரவேல் மற்றும் புதுச்சேரி கால்நடை மருத்துவர்கள் நலன் மற்றும் பிராணிகள் பாதுகாப்பு இயக்க தலைவர் டாக்டர் செல்வமுத்து அவர்களின் ஆக்கப்பூர்வமான பணியை பாராட்டி புதுச்சேரி முதலமைச்சர் வாழ்த்து தெரிவித்தார். மேலும் முதலமைச்சர் கூறுகையில், வாயில்லா ஜீவன்களின் வலியை அறிந்து அதற்கு மருத்துவம் பார்க்கும் தங்களின் சேவை இந்த உலகில் மிக மகத்தானது என்று வாழ்த்தி ஆசி வழங்கினார். இந்த நிகழ்ச்சியின் போது புதுச்சேரி சட்டசபை தலைவர் ஏம்பலம் செல்வம் மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் உடனிருந்தனர்.
முள்ளோடை பரிக்கல்பட்டு சாலையில் உள்ள மகரிஷி வித்யா மந்திர் பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது.
பாகூர் அடுத்துள்ள முள்ளோடை பரிக்கல்பட்டு சாலையில் மகரிஷி வித்யா மந்திர் பள்ளி இயங்கி வருகிறது. இப்பள்ளியில் 2024-2025 ஆண்டு விழா நடைபெற்றது. இதற்கு முன்பாக மாணவ மாணவிகளுக்கு பலதரப்பட்ட விளையாட்டுப் போட்டிகளான கபடி, ஓவியப் போட்டி, ஓட்டப்பந்தயம், கட்டுரை போட்டி என்று பல போட்டிகள் நடைபெற்றது. விழாவில் புதுச்சேரி ஸ்ரீ கணேஷ் கல்வி அறக்கட்டளை தலைவர் செல்வமணி தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி காவல் டிஐஜி சத்யசுந்தரம் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். சிறப்பு அழைப்பாளராக புதுச்சேரி தெற்கு போக்குவரத்து காவல் கண்காணிப்பாளர் மோகன்குமார் கலந்து கொண்டு வாழ்த்தி பேசினார். விழாவையொட்டி பள்ளி மாணவ மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மாணவ மாணவிகளுக்கு சுவாமிகள் மற்றும் பறவைகள் போன்ற வேடங்களை அணிந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஆடி பாடி கொண்டாடினர். விழாவையொட்டி நடத்தப்பட்ட விளையாட்டு மற்றும் கலை விழா போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு விருந்தினர்கள் பரிசுகளை வழங்கி பாராட்டினர்.
மேலும் விழாவில் மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பள்ளியில் பணிபுரிகின்ற ஆசிரியர்கள் செய்திருந்தனர். டிஐஜி சத்யசுந்தரம் பேசுகையில், கல்வி என்பது ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையை உயர்த்துவதற்கான ஒரு ஊன்றுகோல். இதனை சரியான முறையில் மாணவ மாணவிகள் பயின்று அப்துல் கலாம் கூறியது போல் வாழ்ந்து காட்ட வேண்டும். இதுபோன்று என்னுடைய பள்ளி காலத்தில் பலமுறை தோல்வியுற்று பிறகு வெற்றி பெற்று இன்று உங்கள் பள்ளியில் சிறப்பு அழைப்பாளராக வந்து நான் பேசுகிறேன். ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று நான் படிக்கும் போது பல இன்னல்களை அனுபவித்து வந்துள்ளேன். ஆனால் இப்பொழுது உங்களுக்கு அந்த குறைகள் எதுவும் கிடையாது. அதேபோல் பெற்றோர்கள் தங்களின் பிள்ளைகளை சரியான முறையில் வழிநடத்த வேண்டும். அப்படி வழிநடத்தினால் மட்டுமே மாணவ செல்வங்கள் சிறந்து விளங்குவார்கள் என்று மேடையில் பேசினார்.
அப்படிங்கிறதையும் நம்ம குழந்தைங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்கணும். சேவிங்ஸையும் கற்றுக் கொடுக்கணும், செலவு பண்ணுவதையும் எப்படி வந்து, அதுக்காக சேவிங்ஸ் மட்டும் பண்ணி பண்ணி வச்சு செலவே பண்ணாத அப்படின்னு வந்து சொல்லக்கூடாது. They have to spend, but responsibly they have to spend. அதை எப்படி அப்படிங்கிறது அவங்க கையில் பணம், சரிங்களா? உங்களுக்கு 2000 தான் செலவாகும், மீதி 3000 நீங்கள் வீட்டுக்கு கொடுக்கலாம். ஸோ அப்புறம் எம்எஸ்சி முடிச்சுட்டு திருப்பி வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்க, அப்போவே யோசிச்ச முன்னாடியே நம்ம வந்து சிவில் சர்வீஸ் தான் ப்ரிப்பேர் பண்ணணும். சரி, டாக்டர் தான் ஆக முடியல, ஐஏஎஸ் இல்லைன்னா ஐபிஎஸ் ஆகணும்.
Have demonstrated outstanding leadership, responsibility and teamwork, inspiring their peers and contribution. Second place, Sanjana has got third.
Thirubuvanai சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவண்டார்கோவில் மற்றும் சன்னியாசிக்குப்பம் கிராம பஞ்சாயத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலம் ஏரியை தூர்வாருதல் பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவண்டார்கோவில் கிராம பஞ்சாயத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலம் திருவண்டார்கோவில் ஏரியின் தென்மேற்கு பகுதியை தூர்வாருதல் பணிக்கான பூமி பூஜை 39,56,000 ரூபாய் மதிப்பீட்டிலும், சன்னியாசிக்குப்பம் கிராம பஞ்சாயத்தில் உள்ள அரச மரத்து குளம் மற்றும் ஐயனார் குளத்தை தூர்வாருதல் பணிக்கான பூமி பூஜை 15,41,700 ரூபாய் மதிப்பீட்டிலும் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முதன்மை திட்ட இயக்குனர் இஷிதா ரதி, செயற்பொறியாளர் சீனிவாசன், வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அதிகாரி தயானந்த் டெண்டுல்கர், உதவி பொறியாளர் ராமன், இளநிலை பொறியாளர் ராமகிருஷ்ணன், பணியாளர் ரங்கராஜ், கிராம திட்ட ஊழியர் குமார் மற்றும் ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
5,95,700 ரூபாய், அதாவது 1845 வேலை நாட்கள். நம்ம
வாய்க்கால் தூர்வாரும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார்.
அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலகம் சார்பில் தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் பாகூர் தொகுதிக்குட்பட்ட பாகூர் கிழக்கு பஞ்சாயத்து எல்லைக்குட்பட்ட ராசாக்கால் வாய்க்காலை 6,89,000 ரூபாய் செலவிலும், உச்சிமேடு வாய்க்காலை 12,14,000 ரூபாய் செலவில் தூர்வாரி ஆழப்படுத்திட திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கான அரசாணை பெறப்பட்டு பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து வாய்க்கால் தூர்வாரும் பணியினை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அதிகாரி கார்த்திகேசன், இளநிலை பொறியாளர் சிவபிரகாசம், கிராம திட்ட ஊழியர் ரதிபாலன், கட்சி பிரமுகர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
காஷ்மீரில் தீவிரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டவர்களுக்கு முதலியார்பேட்டையில் சமூக சேவகர் மனோகர் என்கின்ற கருணா தலைமையில் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது.
கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு காஷ்மீரில் தீவிரவாதிகளால் சுற்றுலா பயணிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இது நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இதனையடுத்து புதுச்சேரி முதலியார்பேட்டை பகுதியில் சமூக சேவகர் மனோகர் தலைமையில் அவர்களது படத்திற்கு மெழுகுவர்த்தி ஏற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் செல்வகுமார், மோகன், விக்ரமாதித்யன், கர்ணா, பிரவீன், ராம், சதீஷ் மற்றும் ஊர் மக்கள் பலர் கலந்து கொண்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். உமாசங்கர் கொலை வழக்கில் 8 பேர் கைது. முக்கிய குற்றவாளி கர்ணா உட்பட 3 பேரை தேடுகிறது காவல்துறை. காஷ்மீரில் பலியான பொதுமக்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி. காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் தலைமையில் ஊர்வலம். அபிஷேகப்பாக்கம் ஏரிக்கு மர்ம நபர்கள் தீ வைப்பு. மயில்கள் பறவைகள் உயிரிழக்கும் அபாய நிலை. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.